ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். ஹீலர் உபைத் ரஹ்மான், செங்கல்பட்டு. சர்க்கரை நோய். சர்க்கரை நோயினா என்ன? சர்க்கரை நோய்க்கான காரணத்தை பற்றி நம்ம விவ விளக்கமாக நம்ம பார்ப்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சர்க்கரை நோய் என்பது ஒரு நோய் இல்லை, அது ஒரு குறைபாடு. பொதுவாக நம்மளுடைய ஜீரண சக்தி தான் குளுக்கோஸ். நல்ல ஜீரணம், நல்ல குளுக்கோஸு. நல்ல குளுக்கோஸை கணையம் உபயோகப்படுத்திக்குது. உபயோகப்படுத்தப்பட்ட இந்த குளுக்கோஸு தனக்கு தேவையான உடலுக்கு தேவையான போது மிச்ச கல்லில் குளுக்கோஸை கிளிகோசோனாக கல்லீரல் சேமிக்கப்படுகிறது. நம்மளுடைய ஜீரண சக்தி கெட்டுருச்சு, கெட்ட குளுக்கோஸு கணையை நிராகரிக்கக்கூடிய அந்த குளுக்கோஸு தான் சிறுநீர் வழியாக வெளியேறுகிறது. இந்த வெளியேறக்கூடிய இந்த குளுக்கோஸை நிறுத்தி சிகிச்சை எடுப்பது தான் இந்த மருந்து மாத்திரையுடைய வேலையாக இருக்கிறது. இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நல்ல குளுக்கோஸு கணையம் உபயோகப்படுத்தப்பட்டு மிச்சம் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து கல்லீரலால் மீண்டும் தூய்மைப்படுத்தப்பட்டதான் உடலில் வந்து சேமிக்கப்படுது. எங்கே சேமிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய தசைகளில். இப்போ நம்ம ரசாயன மருந்துகள் மாத்திரைகளை எடுக்கும்போது ஏற்கனவே கெட்டு போனதுனால தான் ஈவன் டயபெட்டிக். ஒரு பொருள் கெட்டு போச்சு, அது நல்ல தரம் இல்லாதனால தான் நோய் வந்தது. அந்த தரம் இல்லாத பொருள் உடம்பை விட்டு வெளியேற்றுவீங்களா, அதையே உடம்புல நிறுத்துறதுக்கு மருந்து மாத்திரை எடுப்பீங்களா? இப்போ மருந்து மாத்திரை எடுக்கக்கூடிய அந்த கெட்டுப்போன குளுக்கோஸு கல்லீரல் தான் நீக்கும். இப்போ கல்லீரல் சேமிக்கப்படணுமா, அந்த நச்சு கழிவை நீக்கப்படணுமா? நச்சு கழிவை நீக்கிறதுக்கு தான் இந்த கல்லீரலுடைய வேலையே. இந்த கல்லீரல் என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல இருந்து நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த நச்சுக்கள் உடலுக்கு ஆபத்து ஆபத்து, ஆனால் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் மருந்து மாத்திரை மாத்திரை இப்ப இப்படியே போக போக என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு டயபெட்டிக் பேஷண்ட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா? தசை மண்டலம், நரம்பு மண்டலம், அடுத்து கண்கள், பற்கள். ஏன்னா எல்லாமே தசைகள் நரம்புகள் எல்லாமே உடம்புல பின்னி பிணைந்து இருக்கிறது. அப்போ தரமில்லாத ஒரு குளுக்கோஸையே நிறுத்துறதுக்கு மருந்து சாப்பிட்றோமே, இது சரியா தவறான்னு கூட நமக்கு தெரியல. அப்போ நோயை பற்றி நமக்கு விளக்கம் தெரிஞ்சால் மட்டும்தானே சிகிச்சை எடுக்க முடியும். இந்த நோய்க்கு தீர்வு இருக்கானா? இறைவன் கிருபையால் நிச்சயமாக எல்லா நோய்க்குமே தீர்வு இருக்கிறது. தீர்வான மருத்துவத்தை நோக்கி பயணிங்க. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இதை விட சிறந்த வழி கிடையவே கிடையாது.